வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அமெரிக்காவில் ஒரு சி செவன்டீன் ஹெர்குலஸ் பிளேன், பெரிய பிளேன் ஒன்று கிளம்பி இருக்குது. இந்தியாவுக்கு சுமார் முந்நூறு பேர், சில பேர் இரநூத்தம்பதுங்கிறாங்க, சில பேர் முந்நூறுங்கிறாங்க. முந்நூறு பேரை ஏற்றிக்கிட்டு ஏசியும் இல்லாமல் அப்படியே வேர்த்து விறுவிறுக்க அந்த பிளேன் அமெரிக்காலேருந்து கிளம்பி இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்தியாவில் டெல்லியில் அதை இறங்கும் அப்படின்னு செய்திகள் சொல்லுது. நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஜெய்சங்கர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருக்கும்போது அங்கேருந்து இந்தியர்கள் விசா இல்லாமல் இருக்கிறவங்கள அங்கேருந்து இங்கே ஏற்றி அனுப்ப போகிறாங்க. சாண்டியாகோ, கலிஃபோர்னியா, எல்பாசோ, நியூ மெக்சிகோலேருந்து ஆட்களை பிளெயினில் போட்டு தள்ளி இங்கே கொண்டு வர போகிறாங்கன்னு. பதினெட்டாயிரத்தி ஐநூறு பேரை வந்து இந்தியா ஆமாம் இவங்க இல்லீகல் மைக்ரண்ட்டு, இவங்கள வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம்னு ஒத்துன்ருக்காங்க. எதுனால ஒத்துக்கிட்டாங்கன்னா, கொலம்பியா அப்படின்னு இன்னொரு ஊர் இருக்குது. பிளெயின் அங்கேருந்து ஆளை ஏற்றி அமுச்சிட்டாங்க. ஏற்றி இறக்கின உடனே இறக்க விடாமல் இவங்களை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு கொலம்பியா சொன்னோன்னே அவங்க மேலே வந்து சரட்டு மணிக்கு டேக்ஸ் போடுவேன், அதை போடுவேன், இதை போடுவேன் அப்படின்னு மிரட்டி ஒரு ரெண்டு நாள் ட்ராமா நடந்து அதுக்கப்புறம் கொலம்பியன் பிரசிடெண்ட் அவங்கள ஒத்துக்கிட்டாங்க. இப்போ பல ஊருக்கு சவுத் அமெரிக்காவில் அங்கேருந்து இருக்கிற ஆட்களை அனுப்புகிறாங்க. இது முதல் வாட்டி இந்தியாவுக்கு ஒரு நான் முந்நூறு பேரை இறக்குறாங்க. டோட்டலாக பதினெட்டாயிரம் பேரை இறக்குறாங்க. ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவிலேருந்து விசா இல்லாமல் ஒரு ஏழரை லட்சம் பேர் வந்து இருக்காங்க. அவங்க ஏன் இங்கேருந்து போகிறாங்க? ஏன்னா இங்கே சரியான வேலை வாய்ப்பு இல்லை, சரியான வாழ்வாதாரம் இல்லை. அந்த ஊருக்கு போனால் வாழ்வாதாரமும் வேலை வாய்ப்பும் பெட்டராக இருக்கும். அங்கேருந்து மெயினாக போகிற ஊர் வந்து குஜராத்து, ஹரியானா, இது மாதிரி ஊர்லேருந்து தான் போகிறாங்க. அங்கே யார் ஆட்சியில் இருக்காங்க பல வருஷமானு உங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் இருக்கிற நிலத்தெல்லாம் விற்று ஏஜென்ட்டுக்கு கொடுத்து அவங்க அந்த ஊருக்கு போகிறாங்க. எந்த ரூட்டு போகிறதுக்கு இதில் பஞ்சாபில் இது பேர் டுங்கி அப்படின்னு பேர். அப்படின்னா கழுத போகிற ரூட்டு மாதிரி இவங்களை கூப்பிட்டு போவாங்க. பல பேர் வீட்டில் பஞ்சாப் மேலே வந்து என்னெல்லாமோ ஏரோப்ளெயினு, அமெரிக்கன் ஃப்ளாகு இதெல்லாம் கட்டியிருப்பாங்க. ஷாருக் கான் கூட டுங்கி அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்து அந்த படம் வந்து ஒரு ரீசனபிள் சக்ஸஸாக இருந்தது. நம்ம இளம் தலைவர் இது மாதிரி அமெரிக்காவில் போய் கட்டப்படுறவங்களோட வந்தாங்க, வேலையாக இருக்கிறவங்க வீசா இல்லாமல் இருந்து லாயருக்கு ஃபீஸ் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறவங்கள ஒரு பேட்டி மாதிரி எடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களால் திரும்பி இந்தியாவுக்கு வர முடியாது, வந்தால் எங்கள் வேலை வாய்ப்பெல்லாம் போயிடும், அதனால் நீங்கள் எங்கள் சார்பாக இந்தியாவுக்கு போங்கன்னு சொன்னாங்க.
அவர் போய் இந்தியாவில் ஹரியானாவில் அவங்கள பார்த்தாங்க. அந்த ரெண்டு வீடியோவை கீழே லிங்க்கில் போட சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். நார்த் இந்தியாவில் வட இந்தியாவில் எங்கே பிஜேபி ஆட்சி இருக்குதோ அங்கே வேலை வாய்ப்பு இல்லாததுனால இளைஞர்கள் லேண்டை விற்றுட்டு இது மாதிரி வீசா இல்லாமல் ஐரோப்பாவும் அமெரிக்கா நாட்டுக்குள்ளே போகிறாங்க. பிடிபடுறாங்க. பிடிபட்டால் அவங்கள மனுஷங்களோட மோசமாக நடத்தி இது மாதிரி ஒரு க மாடுகளை லாரியில் அடைக்கிற மாதிரி பிளெயினில் அடைச்சி கொண்டு வராங்க. ஏன் இது மாதிரி லாரியில் வைக்கிற அடைச்சி கொண்டு வர மாதிரி கொண்டு வராங்க? ஏன்னா ஒரு ஒரு ஆளை ஏற்றணும்னா நார்மலாக உட்காத்தி வச்சா இந்த மிலிட்ரி பிளெயினில் நாலாயிரத்தி அறநூறு டாலர் ஆகும். கமர்ஷியல் பிளெயினில் இதோட ரொம்ப சீப்பாக இருக்கும். ஆனால் இது ஒரு பெரிய ஷோ பண்ணி பண்ணணும். ஏன்னா ட்ரம்ப் ஒரு ஷோமேன். ஷோ பண்ணி பண்ணணுங்கிறதுனால அவர் வந்து இதில் ஏற்றி இது மாதிரி சி செவன்டீன் ஹெர்குலஸ் டிரான்ஸ்போர்ட் பிளேனில் ஏற்றி இங்கே இறக்கிட்டுருக்கிறார். இந்தியாவில் முதல் வாட்டி வரப்போகுது. இதை பற்றி உங்களுக்கு கன்வென்ஷனல் மீடியாவில் சொல்ல மாட்டாங்க. இங்கே நம்ம அவங்களுக்கு கரெக்டான வேலை வாய்ப்பையும் உற்பத்தி கொடுத்தா ஏன் நம்ம மக்கள் இந்த வேலையெல்லாம் செய்ய போகிறாங்க? நன்றி, வணக்கம். நான் காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.